Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சின்ன வெங்காயத்தை வச்சு சட்னி அரைக்க போகிறேன். இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பொருள் தான் தேவை. சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும், காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும், புளி, உப்பு, இவ்வளோ தாங்க. இந்த 4 பொருள் தான் இந்த சட்னிக்கு தேவையானது. அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் பொழுது தான் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கணும். கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிக்கணும். ஆனால் சட்னி அரைக்கிறதுக்கு இது மட்டும்தான் தேவை. சின்ன வெங்காயம் வந்து நல்லா சீசன் அதிகமாக நிறையா கிடைக்கும்ல, கொஞ்சம் மலிவாக கிடைக்கும் பொழுது நல்லா சின்ன வெங்காயம் வாங்கி இது மாதிரி வந்துட்டு ஒரு வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த சின்ன வெங்காயம் வந்து நிறையா அரிஞ்சு வச்சு இந்த சட்னி பண்ணலாம். காரம் அதிகமாக இதுக்கு போட தேவையில்ல. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து காரம் பாருங்கள், நான் கரெக்டாக வந்துட்டு 4 மிளகா தான் எடுத்திருக்கேன். இந்த மிளகாவே போதுமான அளவு, 4 மிளகா. கொஞ்சமாக புளி, ஒரு பளிங்கி சைஸு புளி எடுத்திருக்கேன். நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இதில் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் புளி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருளே இவ்வளோ தான். நம்ம ஃபஸ்ட்டு இந்த சட்னி செய்கிறதுக்கு இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் கூட போதும். நான் தோல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சும்மா ரெண்டு ரெண்டாகவே கட் பண்ணால் போதும். ஏன்னா எண்ணெயில் வந்து வதக்கும் பொழுது அது வந்து முழுசாக போட்டால் அந்த அளவுக்கு வதக்காது. இது மாதிரி கட் பண்ணி இப்படி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே அது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி வந்து நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து சட்னிக்கு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடான உடனே நான் காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இதை வந்துட்டு அப்படியே பிச்சு போட்டுக்கலாம். இந்த புளியும் இதிலே போட்டுறேன். வெங்காயம் போட்டுடலாம். உப்பு, இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்ல. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் நார்மலாக எப்படி சட்னி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சா போதும். அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சட்னி அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வந்துடுவோம்.
பாருங்கள், சட்னி வந்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். அதே கடாயை வச்சுக்கிட்டேன். இப்போ சட்னியை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிங்க. கொஞ்சம் ஊற்றினா போதும். காயட்டும். கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை, இந்த சட்னி. அவ்வளோதான், சட்னி ரெடி. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி, உப்பு, அவ்வளோதான். இதை வச்சு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டு வந்துட்டு வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு ராகி தோசைக்காக வேண்டி தான் இந்த சட்னி அரைச்சேன். தோசை ஒன்று ஊற்றிடலாம். இந்த ராகி மாவு வந்துட்டு இட்லி ஊற்றுறதுக்கு எப்படி ஊற வச்சு அரைக்கிறதுங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த மாவு தான் இது. இது வந்துட்டு ஊற வச்சு அரைச்ச மாவு தான் இது. திருப்பிடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதான், எடுத்துடலாம். தோசையும் ரெடி, சட்னியும் ரெடி. இந்த சட்னி வந்துட்டு இந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாமா? சுட சுட ராகி தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றேன். அட்டகாசமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சின்ன வெங்காயமும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேழ்வரகு சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. சட்னி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.